என்ன சொல்றீங்க? ரஜினி 2.0 படத்தில் இணைந்த மற்றொரு வில்லனா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் சங்கர் இயக்கத்தில் உருவாகி வரும் 2.0 படத்தில் அக்ஷய் குமார் மற்றும் எமி ஜாக்சனும் முக்கிய வேடத்தில் நடிக்கிறாங்களாமா. படத்தில் டாக்டர் ரிச்சர்ட் என்ற விஞ்ஞானியாக நடிக்கும் அக்ஷய் குமார் தான் முக்கிய வில்லனா நடிச்சிட்டு வர்றாரு. தற்போது மேலும் ஒரு நடிகரையும் வில்லனாக சங்கர் நடிக்க வச்சிட்டு இருக்காரு. திருச்சயம் படத்தில் மோகன்லாலை அடித்து உதைத்து உண்மையை சொல்ல வைக்க போராடும் போலீஸ் கான்ஸ்டபிளாக நடித்த கலாபவன் சாஜன் தான் அது. அவருக்கு 2.0வில் முக்கிய கதாபாத்திரம் என கூறப்படுகிறது. 2.0 இன்னும் அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும் நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். மேலும் சினிமா பற்றிய செய்திகளுக்கு எங்களை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு சொல்லிக்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யாட்டி வாந்தி வந்து செத்து போயிடுவீங்க.